புகழ் போத தலைக்கு ஏறி எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைச்சி சினிமா விட்டே ஓடி போன நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அமலா பால். தமிழ் சினிமாவுல உச்சத்துல இருந்த இவங்களோட மார்க்கெட் திடீர்னு அதல பாதாளத்துக்கு போனது நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா தான் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ குழந்தையும் பெற்றுக்கிட்டு அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட அதல பாதாளத்துல இருக்கக்கூடிய மார்க்கெட்டை எப்படியாவது மறுபடியும் மேல கொண்டு வரணும் அப்படின்னு சில தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல எக்கச்சக்க சர்ச்சைகள்ல மாட்டினாங்க. முக்கியமா அப்பதான் ஆடை அப்படின்ற படத்துலயும் நடிச்சாங்க. அந்த படத்துல எப்படி இவ்வளவு தைரியமா நடிச்சாங்கன்னே தெரியல. ஒரு முன்னணி நடிகை அதுல நடிப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த கதையை முதல்ல சமந்தா, கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு நிறைய ஹீரோயின்ஸ் கிட்ட டைரக்டர் சொல்லி ரிஜெக்ட் பண்ண கதையை தான் அமலா பால் எடுத்து நடிச்சாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பிரஸ் மீட்ல தேவையில்லாத விஷயங்களை வாய்க்கு வந்தபடி பேசி இவங்களுக்கு இவங்களே சூனியம் வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அமலா பால் தம் அடிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து இவங்களே சோசியல் மீடியால அப்லோட் பண்ணாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஓவியா. இவங்க என்னதான் ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாலும் பிக் பாஸ்க்கு அப்புறமா தான் பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. முக்கியமா ரசிகர்கள் மத்தியில ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியின் மூலமா பேர், புகழ், பணம்னு எல்லாத்தையுமே சம்பாதிச்சாங்க. ஆனா அதை அவங்களுக்கு சரியா பயன்படுத்த தெரியல. பிக் பாஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இவங்களோட பேச்சு எப்பவுமே திமிரா தான் இருந்திருக்கு. ஆரம்பத்துல ஓவியா பேசினா சரியா இருக்கும்னு சொன்ன ரசிகர்களே அதுக்கப்புறமா ஓவியா பேச பேச கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அந்த சமயத்துல 90 ml அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு குப்பை படம் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல வந்ததே கிடையாது. அந்த மாதிரி படத்துல நடிச்சுக்கிட்டு குடும்பத்தோட வந்து படத்தை பாருங்கன்னு பிரஸ் மீட்ல வாய வேற விட்டாங்க. அட்லீஸ்ட் டயர் 2 டயர் 3 ஹீரோயினாவது மாறி இருக்கலாம். ஆனா இவங்களோட பேச்சுனால இன்னைக்கு மொத்த கெரியரும் சோலி முடிஞ்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயலட்சுமி. இவங்க 2001ஆம் ஆண்டு விஜய் நடிப்புல வெளியான ஃப்ரெண்ட்ஸ் படத்துல அமுதா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க, விஜய்க்கு தங்கச்சியா. அதுக்கப்புறமா பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. இதை தொடர்ந்து கலகலப்பு, ராமச்சந்திரா மாதிரியான படங்களை நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது. அதை வச்சு அடுத்தடுத்த இடத்த பிடிக்காம அந்த டைம்ல சீமானை பத்தி பல சர்ச்சைக்குரிய வீடியோக்களை இவங்க வெளியிட்டாங்க. அப்பந்தான் அவங்க ஹீரோயின் அப்படின்ற அந்தஸ்தை இழக்க ஆரம்பிச்சாங்க. விஜயலட்சுமியோட பர்சனல் லைஃப்ல அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது உண்மையா பொய்யா அதெல்லாம் நான் பேச வரல. ஆனா அவங்க வெளியிட்ட வீடியோ அவங்களோட கெரியருக்கு மிகப்பெரிய ஆபத்தா தான் போய் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா விஜயலட்சுமியை மக்கள் ஹீரோயினா ஏத்துக்க ரெடியா இல்ல. அவங்களும் சினிமா பக்கம் பெருசா கவனத்தை செலுத்தல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரேகா நாயர். சீரியல் நடிச்சிட்டு வந்த இவங்க இரவின் நிழல் அப்படின்ற படத்துல மேலாடை இல்லாம நடிச்சது மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு. இந்த படத்துக்கு அப்புறமா நிறைய தரப்பு கருத்துக்கள் ரொம்ப மோசமா வந்துச்சு. ரேகா நாயரை சும்மா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா அதுக்காக ரேகா நாயர் ஃபீல்லாம் பண்ணல. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இஷ்டத்துக்கு பிரஸ் மீட்ல வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாங்க. அதுவும் முக்கியமா வார்த்தை எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். கண்ணா பின்னான்னு எல்லாரையுமே வச்சு திட்டி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்ல, நடு ரோடு அப்படின்னு கூட பார்க்காம இவங்களும் பயில்வான் ரங்கநாதன் போட்ட சண்டை நமக்கு நல்லாவே தெரியும். நேரடி வாக்குவாதம் அந்த நடு ரோட்ல வச்சு நடந்துட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்தும் தேவையில்லாத பல விஷயங்கள்ல மூக்க நுழைப்பாங்க. இவங்க பேசக்கூடிய சில விஷயங்களை பார்த்தா பயங்கர காண்டா இருக்கும். மத்தவங்க என்ன ஒரு கருத்து சொன்னாலும் அதை ரேகா நாயர் ஏத்துக்கவே மாட்டாங்க. நான் என்ன சொல்றேனோ அதுதான் கரெக்ட்ன்ற மாதிரி பேசுவாங்க.
அதனால இப்போ சீரியல்ல கூட நடிக்க வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஞ்சலி. பொதுவா இவங்க நடிக்கக்கூடிய கதாபாத்திரங்கள்லாம் ரொம்ப தனித்துவமா இருக்கும். முக்கியமா அங்காடி தெரு படம்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்துச்சு. அதுலயும் தைரியமான பெண்கள் கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னா ஆரம்பத்துல நிறைய டைரக்டர்ஸ் அஞ்சலி கிட்ட தான் கதையை சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்க சில சமயங்கள்ல என்ன பேசுறோம் அப்படின்றத யோசிக்காத அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்தி மத்தவங்களை காயப்படுத்திட்டு வந்திருக்காங்க. கூடவே இவங்களுக்கும் ஜெய்க்கும் பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அதுலயும் சில வருஷங்களை வேஸ்ட் பண்ணாங்க. நம்ம தமிழ் சினிமாவுல ஆரம்பத்துல ஒரு நல்ல மார்க்கெட் இருந்துச்சு, அதை இவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.